TNPSC போட்டித் தேர்வுக்கு தயாராக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, குரூப் 4 2024 Cutoff எவ்வளோ இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன சார் இது இன்னும் எக்ஸாமே வரல, கொஸ்டின் பேப்பர் ஒன்றும் பார்க்கல, அதுக்குள்ளே எப்படி சார் நீங்கள் கட் ஆஃப் சொல்லணும்னு நினைக்கலாம். பட் ஆனால் கட் ஆஃப் இவ்வளோ தான் இருக்குன்னு நம்ம முடிவு பண்ணல. ஏன்னா TNPSC வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுறவங்க எண்ணிக்கை வந்து அதிகமாகுது, படிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமாகுது. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சத்து பேர்கிட்ட இந்த குரூப் 4 அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. 20 லட்சம் பேர்கிட்ட அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா போன டைமே வந்து 19 லட்சம் 20 லட்சத்துக்கிட்ட வந்தாங்க, 18 லட்சத்துக்கிட்ட. அதே போல் தான் இந்த வருஷமும் வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம் பேர் வருவாங்க. அதில் வந்து மினிமம் ஒரு 50,000 பேர் வந்து நல்லா டாப்பில் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி இதாக படிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு 10,000 பேர் நம்ம ஃபில்ட்ரு பண்ணோம்னா அந்த 10,000 பேரில் வந்து மினிமம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 பேரில் லாஸ்ட்டு போன குரூப் 4ல் கடைசியில் போய் வேலை கிடைக்காது, அவங்களும் வெறி கொண்டு படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்களும் வந்து காம்படிஷனில் கொஞ்சம் அதிகமாக தான் இருப்பாங்க. அது அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஒரு 5000 பேர் கண்டிப்பாக வந்து குரூப் 4 2024ல் மிகப்பெரிய காம்படிஷனில் இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த 5000 பேரில் யார் இப்போ புதுசாக படிக்கிறவங்க பீட் பண்ணி வராங்களோ அந்த 5000 பேர் எவ்வளோ ஒர்க் பண்ணுறாங்களோ அதை விட நீங்கள் அதிகமாக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வேலை வாங்க முடியும். So group 4 exam question paper வரத்துக்கு முன்னாடி, எழுதுறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக நம்ம எழுதுறதுக்கு அப்புறமேட்டு என்ன நினைப்போம், சார் கொஸ்டின் பேப்பர் இவ்வளோ கொஸ்டின் தான் சார் போட்டேன், 170 சார் கிடைக்குமா கிடைக்காதா சார், 165 சார் கிடைக்குமா கிடைக்காதான்னு அந்த கேள்வி வந்து நீங்கள் கேட்கக்கூடாது. அதுக்காக உங்களை நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். எவ்வளோ கட் ஆஃப் தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதனால் நம்ம நினைக்கிறத உயர்வாக நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நம்மளால் வேலை வாங்க முடியும். நிறைய கட் ஆஃப் எடுக்கும்போது நிறைய கேள்வி நம்ம ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டின் பேப்பர் எவ்வளோ கடினமாக இருந்தாலுமே கண்டிப்பாக இந்த கட் ஆஃப் தான் கண்டிப்பாக வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 180 ப்ளஸ் கட் ஆஃப். ஏன்னா நான் ஓப்பன் கம்யூனிட்டியில் பொறுத்த யார் அதிகமாக போனால் இந்த பிசி கேட்டகரி எம்பிசி கேட்டகரி இருந்தால் அதிகமாக வந்து ஓப்பன் கம்யூனிட்டியில் போவாங்க. ஸோ அதனால் வந்து ஓப்பன் கேட்டகரி வந்து 180 ப்ளஸ் கட் ஆஃப் கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் நம்ம ஓப்பன் கேட்டகரியில் போட முடியும். அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தபடியாக அதிக பேர் போகிறது வந்து பிசி கம்யூனிட்டி தான். இந்த பிசி கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா 175 ப்ளஸ் போட்டால் நம்ம பிசி கேட்டகரியில் போயிடலாம். அதே மாதிரி எம்பிசி கேட்டகரி 175 ப்ளஸ் 172 அதுமாதிரி வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எம்பிசி கேட்டகரியில் போயிடலாம். அதுக்கப்புறம் வந்து எஸ்சி கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சியில் வந்து 165, எஸ்சியில் வந்து 155, பிசியில் வந்து 160. இது எல்லாமே வந்து ஆவரேஜான கட் ஆஃப் தான். நீங்கள் வந்து இதிலேருந்து ஒரு 5 கொஸ்டின் 3 கொஸ்டின் நீங்கள் அதிகமாக போட்டால் மட்டும்தான் உங்களால் 2024ல் வேலை வாங்க முடியும். அதை மனசில் நினச்சிட்டு இப்போ இருக்கிற வேகம் வந்து உங்கள்கிட்ட பத்தாது. நீங்கள் இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இதை விட உங்களை எந்த லெவலில் இருக்கீங்களோ உங்களை நீங்கள் பூஸ்டப் பண்ணிங்க, உங்களை நீங்கள் தயார்படுத்திங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம கட் ஆஃப் போடுறோம். கண்டிப்பாக இந்த கட் ஆஃபில் வந்து மாற்றங்களே வராது. ஏன்னா வேக்கண்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மி. படிக்கிறவங்க இப்போ போட்டியாளர் எண்ணிக்கை வந்து லட்சத்தில் தாண்டி போகுது. கண்டிப்பாக ஒரு மார்க்லேயே 1000 பேர் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது.
சொல்கிறது புரியுங்களா? ஏன்னா ஒரே மார்க்கில் அந்த 1000 பேர் அப்போது 1000 நம்ம இருக்கிற வேக்கண்ட்டு 6000 தான். அப்போ ஒரு மார்க்கில் 1000 பேர் இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக பார்த்துங்க, இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக வரும். அதனால் உங்களை நீங்கள் தயார்படுத்திங்க. அந்த 5000 பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுல ஹெவி காம்படிஷன் டாப் 5000 பேர். அவங்க 5000 பேர் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க 3 வருஷமாக படிக்கலாம், TNPSC 4 வருஷமாக படிக்கலாம், 5 வருஷம் படிக்கலாம். எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணாலுமே அதில் நம்ம காம்படிஷன் வரப்போகிறவங்க 5000 பேர். அதை மட்டும் மனசில் வச்சுங்க. அந்த 5000 பேரை தாண்டி நீங்கள் படிக்கணும்னா கண்டிப்பாக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். டெய்லியே படிச்சுட்டே மினிமம் 12 ஹவர்ஸ் படிக்கணும். 12 ஹவர்ஸ் மேலே படிக்கணுமே கண்டி அது கம்மியாக படிக்கவே கூடாது. இதான் கட் ஆஃபு. மேக்ஸிமம் வந்து ஆவரேஜாக நீங்கள் 175+ நீங்கள் போட்டிங்கன்னா எந்த கேட்டகரி இருந்தாலும் 100% கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து வேலை. 175 கொஷின் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100% கன்ஃபார்மாக வேலை கிடச்சிரும். அதை மனசில் நினச்சி நீங்கள் படிங்க. இப்போ வந்து வேக்கண்ட்டு பார்க்கலாம். இதில் வேக்கண்ட்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விஓ வேலை கொடுத்துட்டு நம்மளுக்கு 108 வேக்கன்சி தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, 108 வேக்கண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்த்தா 2442 வேக்கண்ட்டு, ப்ளஸ்ஸு உங்களுக்கு டைப்பிஸ்ட் பார்த்தா 1653, 1653. இவ்வளோ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைப்பிஸ்ட் வேக்கண்ட்டு. அதனால் போட்டியாளர்கள் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா அதிகம், வேக்கண்ட் வந்து ரொம்ப கம்மி. அதனால் கட் ஆஃப் அதிகமாக தான் இருக்கும். அது கேள்வி வினாத்தல் கஷ்டம் ரொம்ப கடினமாக இருந்தால் ஒரு 2 கொஷின் இல்லை 3 கொஷின் குறைத்துக்கான வாய்ப்பு இருக்க கண்டி பெரிய அளவு மாற்றங்கள் வராது. அது மனசில் மட்டும் நினச்சிங்க, மிக பெரிய அளவு மாற்றம் வராது. கண்டிப்பாக 175+ நீங்கள் போட்டிங்கன்னா எந்த கேட்டகரியில் இருந்தால் 100% உங்களுக்கு வேலை. அதை மட்டும் மனசில் நினச்சிங்க. 175 கொஷின் நீங்கள் போட்டிங்கன்னா 100% உங்களுக்கு வேலை கிடச்சிடும். 200 கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா 175 கொஷின் ப்ளஸ் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு 100% வேலை. அது மனசில் நினச்சிட்டு இப்போ இருக்கிற வேகம் உங்கள்கிட்ட பத்தாது, இன்னும் மாதங்கள் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் பிப்ரவரி, March, April, May, June மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக 6ஆம் தேதி எக்ஸாம் வந்துடும். அதனால் ஜூன் மாதம் 9 எக்ஸாம் வந்துடும். நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிங்க. நாட்கள் ரொம்ப குறைவாகவே இருக்குது. அது மனசில் நினச்சி படிங்க. உங்கள்கிட்ட இந்த வேகம் பத்தாது, கொஞ்சம் ஸ்பீடாக பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.